ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் தனித்து நிற்கும் ஒரு பெண்ணை, ஒரு வார்த்தை கூட பேசாமல் இதயத்தின் ஆழமான பகுதிகளை தொடும் ஒரு பெண்ணை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அவளுடைய இருப்பு முழு சூழ்நிலையையும் அமைதி, சாந்தம் மற்றும் புனிதத்தால் நிரப்புவது போல் தெரிகிறது. நிறுத்துங்கள். இது சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல. கடவுளால் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக பிறந்த ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணுடன் நீங்கள் தொடர்பில் இருக்கலாம். அத்தகைய பெண்கள் அரிதானவர்கள். அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ஆனால் தெய்வீகமானவர்கள். ஒரு சாதாரண பெண்ணில் மட்டுமல்ல, ஒரு தெய்வீக ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாவிலும் காணப்படும் பதினொன்று ஆழமான மற்றும் மர்மமான பண்புகளை பரமஹம்ச யோகானந்தர் ஒரு முறை விவரித்தார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த பண்புகள் உடலுடன் மட்டுமல்ல, ஆன்மாவுடன் தொடர்புடையவை. அவை கண்களால் அல்ல, இதயத்தின் கண்களால் காணப்படுகின்றன. எனவே இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இவற்றை நீங்கள் உங்களுள் அடையாளம் காணலாம், அல்லது ஒருவேளை உங்கள் முழு வாழ்க்கையையும் ஒளியால் நிரப்பும் ஒரு பெண்ணை நீங்கள் அடையாளம் காணலாம். எனவே ஆன்மாவின் எதிரொலி ஒரு குரல் மட்டும் கேட்கும் இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். மௌனத்தில் மறைந்திருக்கும் சக்தி. ஒரு பெண்ணின் மிகப்பெரிய சக்தி அவளுடைய மௌனத்தில் இருக்கிறது என்று யோகானந்தா ஒருமுறை கூறினார். இது உண்மைதான். ஒரு அதிர்ஷ்டசாலி பெண் சத்தமில்லாத உலகில் வாழ்வதில்லை. அவள் அமைதியை நாடுகிறாள். பேசுவதற்கான போட்டியில் அவள் கூட்டத்துடன் சேருவதில்லை. ஏனென்றால் அவளுடைய மௌனம் தன்னம்பிக்கையை குறிக்கிறது, பயத்தை அல்ல. அவள் ஒரு அறைக்குள் நுழையும் போது காற்று நின்றுவிட்டது போல் உணர்கிறாள். எல்லோரும் மௌனமாகிறார்கள். ஆனால் ஏன்? ஏனென்றால் அவள் ஒரு ஆற்றல் அலை. அவள் தேவைப்படும்போது மட்டுமே பேசுகிறாள். அப்போதும் கூட அனுபவம்தான் பேசுகிறது, ஈகோ அல்ல. அவளுடைய பேச்சு வார்த்தைகள் அல்ல, நனவை பாய்கிறது. இந்த மௌனம் அவளுடைய முதன்மை அடையாளம். சேவையில் மறைந்திருக்கும் அழகு. அவளுடைய அழகு அவளுடைய தோல், உடைகள் அல்லது ஒப்பனையில் இல்லை. அது அவளுடைய சேவையில் உள்ளது. சோர்வடைந்த தந்தைக்கு அவள் அமைதியாக தேநீர் தயாரிக்கும் போது, அவள் தன் குழந்தைகளின் ஆடைகளை மென்மையாக்கும் போது, நோயாளிகளை பராமரிக்கும் போது, அது வெறும் சேவை அல்ல. அது அவளுடைய ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் அன்பும் ஆசீர்வாதங்களும் ஆகும். சேவையை வழிபாடாக மாற்றிய ஒரு பெண் கடவுளை கண்டுபிடித்தாள் என்று யோகானந்தா கூறுகிறார். அத்தகைய பெண் ஒருபோதும் பெருமைப்படுவதில்லை. அவள் ஒரு நதியைப் போல பாய்கிறாள். அவள் அனைவருக்கும் உயிர் கொடுக்கிறாள். அவள் தன் பெயரைக் கூட கேட்பதில்லை. மூன்று. அவள் கண்களில் இரக்கத்தின் ஆழம். சில பெண்களின் கண்கள் நீங்கள் ஒரு ஏரியை பார்ப்பது போல் உணர்கின்றன. அவர்களின் கண்களில் வார்த்தைகள் இல்லை, ஆனால் அவர்களால் உங்கள் ஆன்மாவை படிக்க முடியும். அவர்களின் வெறும் பார்வை ஆறுதலாக மாறும். ஒரு புன்னகை மருந்தாகிறது. யோகானந்தா கூறுகையில், இரக்கம் என்பது ஒரு புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அது ஆன்மாவின் அழைப்பு.
அத்தகைய பெண் யாரிடமும் பரிதாபப்படுவதில்லை. அவள் அனைவரையும் அரவணைக்கிறாள். அன்பு எல்லையற்றது. அவள் ஒரு தாயைப் போல அனைவருக்கும் பாசத்தை தருகிறாள். ஒரு பெண்ணின் கண்களில் இந்த இரக்கத்தை காணும்போது நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தின் முன் நிற்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான்கு. தன்னம்பிக்கையின் புத்திசாலித்தனம் ஒரு பெண்ணின் மிக அற்புதமான விஷயம். அவளுடைய தன்னம்பிக்கை உலகின் சவால்களுக்கு பயப்படுவதில்லை. ஏனென்றால் அவளுடைய வலிமை வேறு யாரிடமிருந்தும் அல்ல, அவளுடைய ஆன்மாவிலிருந்து வருகிறது. அவள் பாசாங்கு செய்வதில்லை, ஆனால் நேரம் வரும்போது அவள் ஒரு மலையைப் போல உறுதியாக நிற்கிறாள். யோகானந்தா ஒரு பெண்ணின் மிகப்பெரிய அலங்காரம் அவளுடைய தன்னம்பிக்கை என்று கூறுகிறார். அத்தகைய பெண் தன் சொந்த முடிவுகளை எடுக்கிறாள். அவள் தவறு செய்தால் அவள் சாக்குப்போக்கு சொல்ல மாட்டாள். அவள் கற்றுக்கொண்டு முன்னேறுகிறாள். அவள் எங்கு சென்றாலும் ஆற்றல் மாறுகிறது. அவளுடைய இருப்பு வழிபாடாக மாறுகிறது. இது வெறும் ஆரம்பம். அதைத் தொடர்ந்து வரும் அறிகுறிகள் இன்னும் ஆழமாகச் செல்கின்றன. அவற்றில் மறைந்திருக்கும் தெய்வீகம் ஒரு பெண்ணை சிறப்புறச் செய்வது மட்டுமல்லாமல் முழு வளிமண்டலத்தையும் ஒளி மற்றும் நனவால் நிரப்புகிறது. இவற்றில் நீங்கள் உங்களை பார்க்கிறீர்களா? அல்லது உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் வடிவமாக வந்த ஒரு பெண்ணை உங்களுக்கு தெரியுமா? எனவே காத்திருங்கள். அடுத்த பகுதியில் பார்வையால் அல்ல, அனுபவத்தால் அடையாளம் காணக்கூடிய அறிகுறிகளை ஆராய்வோம். இது மந்திரம் அல்ல, இது ஆன்மாவின் சிறப்பு குணங்கள். தற்செயலாக நம் வாழ்வில் வராத சில பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கடவுளின் சிறப்பு நோக்கத்தால் இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். அவர்களின் வார்த்தைகளுக்கு ஒரு தனித்துவமான இனிமை இருக்கிறது. அவர்களின் மௌனத்தில் ஒரு அறியப்படாத இசை இருக்கிறது. இவை அனைத்தும் அதிசயம் அல்ல, இது அவர்களின் ஆன்மீக மதிப்புகளின் பிரதிபலிப்பு. ஒரு பெண் தன்னை அறிந்தால் அவள் ஒரு ஒற்றை வாழ்க்கையில் கடவுளை அடைய முடியும் என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறுவார். எனவே கேள்வி எழுகிறது, இந்த பெண்கள் யார்? அவர்கள் நம்மைச் சுற்றி இருக்கிறார்களா? அல்லது அவர்கள் ஒரு கோயில் சிலை போன்ற வெறும் கற்பனையா? இல்லை, அவர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். எங்கள் தாயின் சமையலறையில், எங்கள் சகோதரியின் சிரிப்பில், எங்கள் மனைவியின் கவலையில், அல்லது ஓர் அந்நியரின் இரக்கத்தில். இன்று இந்த ஆழமான மற்றும் தெய்வீக பயணத்தை நாம் தொடர்கிறோம். அங்கு ஒரு பெண்ணை அசாதாரணமாக்காமல் அசாதாரணமாக்குகின்ற நான்கு தெய்வீக குணங்களை கற்றுக்கொள்வோம். ஐந்தாவது குணம், அவளுடைய குரலில் அமைதி மற்றும் வலிமை. ஒரு பெண் தன் குரலை உயர்த்தாமல் அல்லது சத்தம் போடாமல் பேசுவதை நீங்கள் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? ஆனாலும் முழு பிரபஞ்சமும் அவளை கேட்பது போல் உணர்கிறது. அவளுடைய வார்த்தைகள் பாசாங்கு இல்லாமல் உள்ளன. ஆனால் அவள் பேசும்போது காட்சி மட்டுமல்ல, ஆன்மாவும் விழித்துக் கொள்கிறது. ஒரு வயதான குரு ஒருமுறை கூறினார், பலர் எனக்கு அறிவுரை கூறியுள்ளனர், ஆனால் என் அம்மா வெறுமனே எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னபோது நான் உடைந்த இதயத்துடன் கூட எழுந்து நின்றேன்.
ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணின் குரல் அப்படித்தான். அவள் கத்துவதில்லை. அவள் எல்லை வகுக்கும்போது அவள் ஒரு வாக்கியத்தை மட்டுமே உச்சரிக்கிறாள். முழு சூழலும் உன்னிப்பாக கேட்கிறது. யோகானந்தா கூறுகையில், பேச்சு மௌனத்திலிருந்து வெளிப்படும் போது அது சக்தி வாய்ந்ததாக மாறும். அத்தகைய பெண்ணின் குரல் அமைதியின் சமநிலையான நெருப்பு, வார்த்தைகளால் அல்ல, நனவுடன் பேசுகிறது. ஆறாவது பண்பு அவளுடைய கட்டுப்பாடு. உலகம் தோற்றத்தில் மூழ்கியிருக்கும் இடத்தில் கட்டுப்பாட்டில் அழகைக் காணும் ஒரு பெண் இருக்கிறாள். நகைகள் இல்லாமல் எளிமையாக உடையணிந்த ஒரு பெண்ணை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் அவளுடைய இருப்பு ஒரு ஒளி வீசுவது போல் தெரிகிறது. ஏன்? ஏனென்றால் அவளுடைய அலங்காரம் அவளுடைய ஆன்மீக ஒழுக்கம். ஒவ்வொரு ஆசையும் அவசியமில்லை என்பதை அவள் அறிவாள். ஒவ்வொரு எதிர்வினையும் அவசியமில்லை. அவளுக்குள் எப்படி போராடுவது என்று அவளுக்குத் தெரியும். அது அவளுடைய தன்னம்பிக்கையாக மாறுகிறது. மக்கள் சுயநலத்தால் அடித்துச் செல்லப்படும்போது அவள் உறுதியாக இருந்து கடவுளை தேடுகிறாள். யோகானந்தர் கூறுகிறார், தனது புலன்களின் மீது கட்டுப்பாட்டை பெறும் ஒரு பெண் இயற்கையின் எஜமானியாகிறாள். அத்தகைய பெண் குறைவாகவே பேசுகிறாள். ஆனால் அவளுடைய கண்கள் ஒரு புத்தகம் போல திறந்திருக்கும். அவள் குறைவாகவே கேட்கிறாள், ஆனால் எல்லாவற்றையும் பெறுகிறாள். ஏழாவது பண்பு நம்பிக்கை. அது அவளுடைய ஆன்மாவை ஒளிரச் செய்கிறது. ஒரு விதவை தாயின் கதை உள்ளது. அவள் ஒவ்வொரு இரவும் தனது மூன்று குழந்தைகளுக்கு உணவளித்த பிறகு ஒரு ரொட்டியை மட்டும் சாப்பிட்டு தூங்கச் சென்றாள். யாரோ ஒருவர், நாளை என்ன நடக்கும் என்று நீங்கள் பயப்படவில்லையா என்று கேட்டார். அவள் சிரித்துக்கொண்டே, யாரையும் பசியுடன் தூங்கவிடாதவன் நாளையையும் நிர்வகிப்பான் என்று பதிலளித்தாள். புத்தகங்களிலிருந்து அல்ல, வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து பிறக்கும் நம்பிக்கை இது. ஒரு அதிர்ஷ்டசாலி பெண் தர்க்கத்தில் அல்ல, நம்பிக்கையில் வாழ்கிறாள். அவள் கோவிலுக்குச் செல்கிறாள். ஆனால் அவளுடைய பக்தி சுவர்களுக்குள் மட்டுமில்லை. அவள் காய்கறிகளை வெட்டும்போது அவள் மனதில் மந்திரங்களை முணுமுணுக்கிறாள். அவள் சேவை செய்யும்போது அவள் உள்ளே கடவுளின் உருவத்தைக் காண்கிறாள். நம்பிக்கை என்பது ஆன்மாவின் விளக்கு என்றும், உண்மையான நம்பிக்கை கொண்ட ஒருவரின் வாழ்க்கை இருளில் இருக்க முடியாது என்றும் யோகானந்தர் கூறுகிறார். அத்தகைய பெண்ணின் ஆன்மாவில் அந்த விளக்கு இரவும் பகலும் எரிகிறது. எட்டாவது பண்பு தியாகத்தின் உள்ளார்ந்த ஆவி. தியாகம் என்பது துறவரம் என்று அர்த்தமல்ல. ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணுக்கு தியாகம் என்பது அன்பின் மொழி. அவளுடைய தியாகத்தில் எந்த புகாரோ அல்லது வலியின் வெளிப்பாடோ இல்லை. அவள் தனது கனவுகளை குழந்தைகளின் சிரிப்பாக மாற்றும்போது, அவள் தன் குடும்பத்திற்காக தன் ஆறுதலை கொடுக்கும்போது, அது ஒரு தியாகம் அல்ல, அது அவளுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட அன்பு.
கொடுக்கக்கூடியவள் பணக்காரர் என்றும், அத்தகைய பெண் அந்த செல்வத்தை மட்டுமே கொண்டிருக்கிறாள். அது வங்கியில் விற்கப்படவோ அல்லது சந்தையில் விற்கப்படவோ இல்லை. ஆனால் அவளுடைய ஆன்மீக தாராள மனப்பான்மையில் வாழ்கிறாள் என்றும் யோகானந்தர் கூறுகிறார். அவள் உறவுகளைப் பற்றிக் கொள்வதில்லை, ஆனால் அவற்றை பாய்ச்ச அனுமதிப்பதில்லை. கங்கை அனைவருக்கும் கொடுப்பது போல, ஆனால் அது ஒருபோதும் தானாகவே மாறாது. பயணம் இன்னும் முடிவடையவில்லை. இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பது வெறும் ஒரு பார்வை மட்டுமே. கண்ணுக்குத் தெரியாததாக இருந்தாலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் பண்புகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த பெண்களை அடையாளம் காண்பது எளிதல்ல. ஆனால் நீங்கள் அத்தகைய ஆன்மாவை அனுபவித்தவுடன் வாழ்க்கை ஒருபோதும் இருட்டாக இருக்காது. அல்லது நீங்களே ஒருவரே. அடுத்த பகுதியில் ஒரு பெண்ணை அழகாக மட்டுமல்லாமல் மரியாதைக்குரியவராகவும் மாற்றும் மீதமுள்ள தெய்வீக பண்புகளை ஆராய்வோம். ஒன்பதாவது பண்பு, அவள் கண்களில் இரக்கத்தின் நீரோடை. நீங்கள் எப்போதாவது ஒரு பெண்ணின் கண்களை பார்த்திருக்கிறீர்களா? பார்க்காமல் ஆழமாக ஊடுருவும் கண்கள். அவற்றில் அமைதியின்மை இல்லை, ஈகோ இல்லை, பாசாங்கு இல்லை, வெறும் கருணை. ஒரு ஆழமான அமைதியான ஏரி போல, ஒரு முனிவர் பல நூற்றாண்டுகளாக துன்பத்தைக் கண்டது போல. ஆனாலும் அவள் புன்னகைக்கிறாள். அந்த புன்னகையில் எந்த பிரசங்கமும் இல்லை. ஒரு அமைதியான நடை மட்டுமே இருக்கிறது. ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. மழையில் வழி தவறி விழுந்த ஒரு வயதான பயணி. அவர் ஒரு கதவை தட்டினார். உள்ளே இருந்து ஒரு பெண் வெளிப்பட்டாள். அவள் எதுவும் கேட்கவில்லை. அவள் சிரித்துக்கொண்டே அவனை உள்ளே அழைத்தாள். பேசாமல் அவள் உணவு பரிமாறினாள். அவனுக்கு ஒரு போர்வையால் போர்த்தினாள். பயணியின் கண்கள் ஈரமான போது அவள் எதுவும் பேசவில்லை. அவள் தன் கண்களால் எல்லாவற்றையும் பேசினாள். ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணின் பார்வை அப்படித்தான். அவள் யாருடைய வலியைப் பற்றியும் பிரசங்கிப்பதில்லை. அவளுடைய மௌனம் மட்டுமே உள்ளுக்குள் உடைந்ததை சரி செய்யும் சக்தியை கொண்டுள்ளது. உங்கள் கண்களில் அன்பு பொங்கி வழிபடும் வரை அந்த பெண்ணின் பார்வை முழுமையடையாது என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறுவார். மேலும் அந்த பெண்ணின் கண்களில் அந்த காட்சி முழுமையடையும். பத்தாவது பண்பு, அவளுடைய அமைதியான இருப்பு வழிபாடாக மாறும். பலர் பேசுவதன் மூலம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த பெண் அமைதியாக இருப்பதன் மூலமும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறாள். அவள் கூட்டத்தின் ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருக்கிறாள். ஆனால் அனைவரின் பார்வையும் அவள் மீது நிலைத்திருப்பது போல் தெரிகிறது. சிறப்பு அலங்காரங்கள் இல்லை, ஆடம்பரம் இல்லை. ஆனாலும் அவளுடைய இருப்பிலிருந்து ஒரு தெய்வீக பிறவி பாய்கிறது. ஒருமுறை ஒரு துறவி தனது சீடரிடம், பேசாத ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும், ஆனால் அவளுடைய மௌனம் கூட தியானமாகிறது.
அத்தகைய பெண் அறையில் இருக்கும்போது பதற்றம் மறைந்துவிடும் என்று கூறினார். ஒருவர் சோகமாக இருக்கும்போது அவளுக்கு அருகில் அமர்ந்திருப்பது ஒரு ஆசீர்வாதமாக மாறும். அவள் அறிவுரைகளையோ தீர்வுகளையோ வழங்குவதில்லை. ஆனால் அவள் மிகப்பெரிய ஆறுதலாக மாறுகிறாள். உண்மையான சக்தி ஒருபோதும் சத்தம் போடாது என்றும், அத்தகைய பெண்ணின் அமைதியான இருப்பு பேச முடியாத, ஆனால் அனுபவிக்கக்கூடிய ஒரு உயிருள்ள தியானம் போன்றது என்றும் யோகானந்தர் கூறுவார். பதினொன்றாவது அறிகுறி, அவள் எங்கு சென்றாலும் ஆற்றல் மாறுகிறது. இந்த அறிகுறி மிகவும் மர்மமானது. ஏனெனில் அதை காண முடியாது, உணர மட்டுமே முடியும். ஒரு பெண் ஒரு அறைக்குள் நுழைவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அப்போது முழு சூழ்நிலையும் மாறுகிறது. பதட்டங்கள் உருகுவது போல் தெரிகிறது. முகங்களில் உள்ள கடுமை மென்மையாகிறது. முழு சூழ்நிலையும் ஒரு நுட்பமான அமைதியால் நிரப்பப்படுகிறது. இது மந்திரம் அல்ல, அது அந்த பெண்ணின் ஆன்மீக பயணத்தின் விளைவாகும். அவள் பிரார்த்தனை செய்கிறாள், ஆனால் அவளுடைய உண்மையான வழிபாடு அவளுடைய வாழ்க்கைச் செயல்களில் உள்ளது. அவள் தயாரிக்கும் உணவில் ஒரு சுவையான ஆற்றல் மிக்க தொடுதல் உள்ளது. அது சோர்வடைந்த ஆன்மாவை கூட அமைதிப்படுத்துகிறது. ஒரு வயதான தந்தை ஒருமுறை கூறினார், என் மகள் வீட்டிற்கு வரும்போது வீடு சுவாசிப்பது போல் உணர்கிறேன், அது பிடிபடத் தொடங்குகிறது. அத்தகைய ஒரு பெண்ணின் அருகில் அமர்ந்தால் மக்கள் வெறுமனே பேசுவதில்லை, அவர்கள் உள்ளிருந்து ஒளியாக மாறுகிறார்கள். அமைதியான ஏரியின் அருகே அமர்ந்திருக்கும் போது மனம் அமைதி அடைவது போல, ஆன்மா தூய்மையாக இருக்கும்போது அதன் அதிர்வுகள் மற்றவர்களை தூய்மைப்படுத்துகின்றன. இது ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணின் அடையாளம் என்று யோகானந்தர் கூறுவார். அவள் எங்கு சென்றாலும் ஆற்றல் மாறும். இறுதி வரிகள் ஒரு அமைதியான வணக்கம். இந்த வரிகளில் உங்கள் தாயின் கண்களையோ அல்லது உங்கள் சகோதரியின் கருணையையோ அல்லது உங்கள் மனைவியின் அமைதியான இருப்பையோ அல்லது ஒருவேளை உங்களுக்குள் ஏதாவது ஒன்றை அடையாளம் கண்டால் அது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்தின் ஒரு பார்வை. நீங்கள் ஒரு பெண் ஒரு உடலாக மட்டுமல்லாமல் நகரும் யாத்திரையாக மாறும் பாதையில் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்குச் சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்குள் தொட்டால் இந்த தெய்வீகத்தை பரப்புங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள்.